மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், பெருமதிப்புக்குரிய அமைச்சர் பெருமக்களுக்கும், பெருமதிப்புக்குரிய தலைமைச் செயலர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்காக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலம் செய்து முடிக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் செய்து முடிக்கப்பட்டுள்ள இருநூத்தி ஆறு திட்டப்பணிகளை துவக்கி வைக்கவும், சென்னை குடிநீர் வழங்கல் வாரியம் மூலமாக நிறுவப்பட உள்ள இரண்டு பாதாள சாக்கடை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும், இத்துறையில் பணிபுரிந்து இறந்த பணியாளர்களுடைய வாரிசுகளுக்கு நூற்றி இருபத்தி ஒரு நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமனம் ஆணை வழங்கவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதற்கண் இந்த துறையின் சார்பாக கட்டப்பட்டுள்ள எழுபத்தி ஒரு அறிவுசார் மையங்களை திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
குறும்படம் வெளியிடப்படுகிறது.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப என்றும் அழியாத சொத்தாக விளங்கக்கூடிய கல்வியையும் அதற்கேற்ற தொழில் வேலை வாய்ப்புகளையும் அனைவருக்கும் அளிக்கும் பொருட்டு பற்பல சிறப்பான முன்னெடுப்புகளை நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகிறார். அந்த வகையில் மாணவர்கள் மற்றும் வேலை தேடும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களின் திறனை மேம்படுத்துவதற்காக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்களின் நிதி ஆதாரங்களின் கீழ் ரூபாய் நூற்றி தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தாறு கோடி மதிப்பீட்டில் நூறு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் அனைத்து போட்டித் தேர்வு ஆர்வலர்களும் எளிதில் அணுகக்கூடிய வகையில் நகரின் முக்கிய பகுதிகளில் கட்டுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளன. இதில் தற்போது எழுபத்தோரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார் மையங்களில் ஸ்மார்ட் போர்டு வசதியுடன் கூடிய பயிற்சி அறை, இணைய வசதியுடன் கூடிய கணினிகள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் மாணவர்கள் படிப்பதற்கேற்றவாறு அடிப்படை வசதிகளுடன் காற்றோட்ட சூழலோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையங்களில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் முதலான பல போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வதற்கு ஏற்ற புத்தகங்கள் மற்றும் பொதுவான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அறிவுசார் மையத்திற்கும் ரூபாய் ஒன்பது லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இம்மையங்களில் உள்ள பயிற்சி அறைகளில் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு துறையுடன் இணைந்து தினசரி பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது. மேலும் பயில வரும் போட்டித் தேர்வு ஆர்வலர்களுக்கு வழிகாட்டும் வகையில் அப்பகுதியில் உள்ள ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள் மற்றும் நூலகர்கள் வழிகாட்டிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இம்மையங்களின் செயல்பாட்டை கண்காணிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள எழுபத்தோரு நூலகம் மற்றும் அறிவுசார் மையங்களை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தற்போது திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் பேசுகிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பொதுமக்கள், மாணவ மாணவிகளிடையே வாசிப்பை ஊக்கப்படுத்தும் வகையிலும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு அமைதியான சூழலில் எந்தவித இடையூறும் இல்லாமல் படிப்பதற்கும் அதன் மூலம் சிறப்பான எதிர்காலத்தை இளைஞர்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட குதுப்பாப்பள்ளம், பாலக்கரை மற்றும் துறையூர் மணப்பாறை நகராட்சிகளிலும் ரூபாய் ஏழு புள்ளி நான்கு மூன்று கோடி மதிப்பீட்டில் புதிய தொழில்நுட்பத்துடன் நூலகத்துடன் கூடிய நான்கு அறிவுசார் பசுமை கட்டிடத்தை திறந்து வைத்தும், மேலும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகளை திறந்து வைக்க உள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட பொதுமக்களின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து சேலம் மாநகராட்சி ஆணையர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாலச்சந்தர், சேலம் மாநகராட்சி ஆணையர் பேசுகிறேன். இன்று நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் ஐயந்திரு மாளிகையில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் இந்த அறிவுசார் மையமானது கட்டப்பட்டுள்ளது. இந்த அறிவுசார் மையத்தில் வாசிப்பு அறை, கணினி மையம், ஸ்மார்ட் வகுப்பறை, போட்டித் தேர்வர்கள் பகுதி, புரொஜெக்டர் பகுதி போன்ற அதிநவீன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த அறிவுசார்பு மையத்தின் மூலமாக மாணவ மாணவியர்களிடையே வாசிக்கும் பழக்கமானது உருவாகும். மேலும் போட்டித் தேர்வர்கள் எந்த தங்கு தடையுமின்றி அவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இது ஒரு வினையூக்கியாக இருக்கும். மேலும் வாசகர்களிடையே வாசிக்கும் பழக்கமானது மேம்படவும் இது ஒரு பேருதவியாக இருக்கும். இத்துணை சிறப்பம்சங்களுடனும் இன்று இந்த அறிவுசார் மையத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாணவ மாணவியர் சார்பிலும் சேலம் மாவட்ட பொதுமக்கள் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், அடுத்தது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் மூலமாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள எட்டு கூட்டு குடிநீர் திட்டங்களை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
தற்போது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நான் பாஸ்கர பாண்டியன், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகிறேன். வறட்சி பகுதியான திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, நாட்றம்பள்ளி, கந்திலி ஆகிய நான்கு ஒன்றியங்களில் உள்ள ஐம்பது கிராமங்களின் கீழ் வருகின்ற எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது குக்கிராமங்களில் வசிக்கின்ற இரண்டு புள்ளி இரண்டு மூன்று லட்சம் மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இக்குடிநீர் திட்டத்தை வழங்கியமைக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது காவிரிப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை தங்களின் மேலான அனுமதியுடன் நன்றி தெரிவிக்க கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான வணக்கம். நான் என் பேர் மாலா, காவேரிப்பட்டு ஊராட்சி தலைவராக உள்ளேன் ஐயா. ஐயா, எங்கள் பகுதி வந்து ரொம்ப வறட்சியான பகுதி. தண்ணீர் கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலும் வந்து நல்ல தண்ணி கிடைக்கிறது இல்லை. ஆயிரம் அடி போர் போட்டாலும் உப்பு தண்ணி தான் வருது. அதை குடிக்கவும் முடியல. நாங்கள் நல்ல தண்ணி கிடைக்கணும்னா ரொம்ப தொலைவு போய் தான் தண்ணி எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த காவேரி குடி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமா எல்லா வீட்டிற்கும் நல்ல தண்ணி கிடைக்கிறது ஐயா. இந்த திட்டத்தை கொண்டு வந்த நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், அடுத்ததாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள நூற்றி இருபத்தி ஏழு திட்டப்பணிகளை துவக்கி வைத்தும், சென்னை குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக அமைக்கப்பட உள்ள இரண்டு பாதாள சாக்கடை திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் சார்.
தற்போது ஈரோட்டு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பேசுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுங்கரா பேசுகிறேன். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் சார்பில் ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி மற்றும் கொடுமுடி ஒன்றியங்களில் புதிய கூட்டு குடிநீர் திட்டங்களையும், புஞ்சை புளியம்பட்டி நகராட்சி, அந்தியூர், சிவகிரி, நம்பியூர் மற்றும் நசியனூர் ஆகிய பேரூராட்சி பகுதிகளில் வாரசந்தை கூடங்களையும், பெருந்துறை பேரூராட்சியில் நூலகத்திற்குடைய அறிவுசார் மையத்தினையும், கருமாண்டி செல்லிப்பாளையம் பேரூராட்சியில் அரசு ஈரோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் நோயாளிகளுடன் வருபவர்களின் பயன்பாட்டிற்கு நூறு படுகைகள் கொண்ட சிறப்பு தங்குமிடம் மற்றும் ஈரோடு மாநகராட்சியில் இளைஞர் மேம்பாட்டு மையம் என மொத்தம் ஐநூத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டிலான பத்து புதிய திட்டப்பணிகளை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஈரோடு மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுமக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது மதிப்பிற்குரிய அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு பணிவான வணக்கம். தமிழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு கேட்டதையும் கேட்காதையும் கொடுத்து ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை தந்து கொண்டிருக்கின்ற தாங்கள் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியிலே அந்தியூரிலே சேரும் சகதியுமாக மழை காலங்களில் சிரமப்பட்டு வந்த மக்களுக்கு, வெயில் காலத்திலும் தேராவை போட்டு கஷ்டப்பட்டு வந்த மக்களுக்கு மக்கள் யாருமே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான இந்த சந்தை வணிக வளாகத்தை கட்டி தந்து அந்தியூர் தொகுதி மக்களுடைய மகிழ்ச்சி மகிழ்ச்சி கடலிலே தாங்கள் தற்பொழுது அந்த வணிக வளாகத்தை தங்களுடைய பொற்கரங்களால் துவங்கி வைத்து துவங்கி வைத்தது அந்தியூர் மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய சந்தோஷத்தை.
கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு பணிவான காலை வணக்கங்கள். திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் பேசுறேங்கண்ணா. வந்தோரை வாழ வைக்கின்ற ஊர் திருப்பூர். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழகத்தை முதன்மை மாநிலமாக மாற்ற பல்வேறு திட்டங்களை வாரி வழங்கியிருக்கீங்க. அதே போல திருப்பூர் மாநகராட்சியை ஒரு முன்னோடி மாநகராட்சியாக மாற்றுவதற்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கியிருக்கீங்க. அதன் தொடர்ச்சியா சீர்மிகு திட்டத்தின் கீழ் திருப்பூர் மாநகராட்சியில பெருமாநல்லூர் சாலை பகுதியில முப்பது கோடியே அறுபது லட்சம் மதிப்பீட்டில் ஒரு புதிய பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையத்தின் மூலமாக ஒரு ஐம்பத்தி மூன்று பேருந்துகள் நிறுத்துமிடம், உணவகங்கள், மூன்று மின்தூக்கிகள், மூன்று நகரும் நடைபாதைகள், உணவ உணவகங்கள், வணிக வளாகங்கள் போன்ற எண்ணற்ற வசதிகள் உலக தரத்திற்கு நிகராக இந்த பேருந்து மையம் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் வாயிலாக சுமார் ஏறத்தாழ பதினையாயிரம் தொழிலாளர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து, குறிப்பாக வட மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் நிச்சயமாக பயன்பெறுவாங்க. இந்த மாபெரும் திட்டத்தை திருப்பூர் மக்களுக்கு வழங்கி மீண்டும் வந்தோரை வாழ வைக்கின்ற ஊர் என்ற பெருமையை மீட்டெடுப்பதற்கு இந்த திட்டத்தை வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தங்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைத்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்க உள்ளதற்கு திருப்பூர் மாவட்ட மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்கண்ணா.
இறுதியாக சார், நகராட்சி நிர்வாக இயக்ககத்திலும் சென்னை குடிநீர் வடிகால் வாரியத்திலும் பணியாற்றி பணியில் இருக்கும்போது இறந்த பணியாளருடைய வாரிசுதாரர்களுக்கு நூற்றி இருபத்தி ஒரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாண்பு முதலமைச்சர் வழங்க இருக்கிறீர்கள். அதற்கு முதற்கட்டமாக பத்து நபர்களுக்கு வழங்குமாறு மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் sir.
Renuka, Jagan Babu, Rajasekar, Preethi, Bhuvaneswari, Poovarasan, Nandini, Anandakumar, Khalilkhan, Devi.
நன்றியுரை ஆணையாளர், பெருநகர சென்னை மாநகராட்சி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளுக்கு தொடங்கி வைத்தல், புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் மற்றும் கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணையங்களை வழங்கிய மதிப்பு மிகுந்த மரியாதைக்குரிய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறை சார்பிலும் சென்னை மாநகர் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்பு அமைச்சர் பெருமக்கள், மாண்பு மேயர் மேடம் அவர்கள், மதிப்புக்குரிய தலைமை செயலர் அவர்கள், மதிப்புக்குரிய துணை மேயர் அவர்கள், மதிப்புக்குரிய முதன்மை செயலர் அவர்கள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் சார்பிலும் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.